ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஐஸ்க்ரீம் வாங்கலான்னுட்டு போயிருந்தோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ஐஸ்க்ரீம் சாப்பிட்லான்னுட்டு சரின்ட்டு போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எந்த ஃப்ளேவரில் வாங்கலான்னுட்டு பார்த்தா நிறைய இங்கே வந்து வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பனானா, அந்த ஸ்ட்ராபெரி கலந்த மாதிரி, அதாவது ரெண்டு ரெண்டு ஃப்ளேவரில் கலந்த மாதிரியே நிறைய ரெண்டு இல்லை மூணு அதுமாரிலாம் கலந்து நிறைய இருந்தது. சரின்ட்டு நாங்கள் வாங்கலான்னுட்டு ஒரு சின்ன மேங்கோ வந்து வாங்கலான்னுட்டு இது பண்ணும்போது என் பையன் அந்த டோர் திறந்தோடனே அந்த ஐஸில் வந்து கண்டினியூவாக தும்ப ஆரம்பிச்சிட்டான். சரி வேண்டான்னுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நாங்கள் சின்ன சின்னதாக வாங்கிக்கிட்டோம். நான் வந்து மேங்கோ ஐஸ் வாங்கிக்கிட்டேன். என்னுடைய பையன் வந்து சாக்கோபார் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐஸ் வாங்கிக்கிட்டாங்க. இன்னொருத்தர் சின்ன பையன் வந்து வெண்ணிலா ஐஸ் சின்ன சின்ன டப்பா வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் வந்து பெரிய டப்பா ரொம்ப நல்லாவே இருக்கும். வாங்கினோம்னா நம்ம வீட்டில் பார்ட்டிக்கெல்லாம் இருக்கும். வீட்டில் வச்சுருந்தோம்னா அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய பெரிய பாக்ஸில் நம்ம வாங்கிட்டு பார்ட்டிக்கு வச்சுக்கலாம். இல்லை எல்லாமே ஐஸு மேலே வந்து ஐஸ் இருக்குது, மேங்கோ, ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி. இன்னும் நம்ம போக போக ஐஸ்லாம் வந்துட்டு இங்கே எல்லா இடத்துலையுமே இருக்கும் பாருங்கள். இங்கே இதெல்லாம் வந்து ஐஸ் வந்து பாக்ஸில் இருக்கும். செட்டு செட்டாக வந்து ஐஸ் வந்து பாக்ஸில் வச்சுருப்பாங்க. தனித்தனியாகவும் லாஸ்ட்டில் இருக்கும். எல்லா விதமான ஐஸ்க்ரீமும் இங்கே இருக்குது. இதை சின்ன சின்ன பாக்ஸில் சின்ன சின்னதாக இருக்கும் டப்பாவில். நம்ம வெண்ணிலா சின்ன சின்ன டப்பாவில். இதெல்லாம் வந்து சாக்கோ எல்லா விதமான ஐஸும் இருக்குது பாருங்கள். நாங்கள் இதுலேருந்து தான் எடுத்துக்கிட்டோம் சின்னது. இதெல்லாமே வந்து ஐஸு கோன்லேயும் ஐஸ்க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, கோன் ஐஸ்க்ரீம். நாங்கள் வந்து வெறும் ஐஸ் மட்டும் தான் வாங்கிக்கிட்டோம். குச்சி ஐஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். அதே மாதிரியே வந்து என்னென்னா பிஸ்கெட் அதுக்குள்ளே வந்து ஐஸ்க்ரீம் வச்சு இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாமே ஐஸ் க்யூப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.